ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை துரோகமும் ஏமாற்றமும் நிறைஞ்ச இந்த காலகட்டத்தை கடந்து போகிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இதில் இன்னும் பல விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. குறிப்பாக பெண்களை உருவ கேலி செய்யக்கூடிய ஒரு சில நபர்களை நான் சொல்கிறேன். பெண்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, தன்னை உருவ கேலி செய்யக்கூடிய நபர்களை சுத்தமாக பிடிக்காது, அறவே வெறுத்துருவாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணை உருவத்தை வச்சு அவங்கள கேலி செய்யக்கூடிய எந்த ஒரு நபரையும் பெண்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்கள் எங்கேருந்து வர்றாங்கன்னு பார்த்தாங்கன்னா, அவங்களுக்கு அட்ரஸே இருக்காது, எந்த ஒரு விலாசமுமே இருக்காது. ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு, நம்ம சேனல்லே கூட ஒரு Instagram ஆக இருக்கட்டும், ஒரு ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நம்ம யூடியூப் சேனலாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் எப்பயாவது ஒரு டைம் ஒரு தப்பான ஒரு கமெண்ட் போட்டுடுறாங்க. நமக்கு மனசு நேரம் ஒரு கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. சரி யாருன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எந்த ஒரு அட்ரஸுமே இல்லை, விலாசமே இல்லை. அப்புறம் எந்த தைரியத்தில் ஒரு துணிச்சல்ல நீ வந்து ஒரு பெண்ணையோ மற்றவங்களை விமர்சனம் செய்ய, அதாவது தவறாக விமர்சனம் செய்யணும்னா தனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும்ல. எந்த ஒரு அடையாளமுமே இல்லாமல் ஒருத்தவங்களை வந்து விமர்சனம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்ல. இதை வந்து நான் சிரிச்சுக்கிட்டே சொல்கிற விஷயம் கிடையாது. ஒருத்தன் சிரிக்கிறா அப்படின்னா அவங்களுக்கு வந்து வலிகள் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. வலிகள் இல்லை, அவங்களுக்கு வேதனைகளே கிடையாது, கஷ்டங்கள் கிடையாது அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அது வந்து முட்டாள். அந்த மாதிரி நினைக்கக்கூடிய எல்லாரையும் சொல்கிறேன், முட்டாள். எவ்வளோக்களவு ஒரு மனிதர் வந்து சிரிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க மனசில் நிறைய வேதனைகளும் கஷ்டங்களும் இருக்கும். அதெல்லாம் ஒரு மூலையில் எடுத்து வச்சுட்டு, தன்னோட கஷ்டங்களை ஒரு மூலையில் எடுத்து வச்சுட்டு, மற்றவங்களுக்காக, மற்றவங்களோட வாழ்க்கைக்காக, மற்றவங்களோட பிரச்சனைகளுக்காக முன்னின்று அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சில நபர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களுக்காக முயற்சி பண்ணி எந்தெந்த மாதிரிலாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறதே உங்களுக்கு தெரியாமல், உங்களுக்குன்னு ஒரு விலாசம் கூட இல்லாமல் அவங்கள வந்து தவறாக விமர்சனம் செஞ்சிட்ருக்கீங்க. அது எதுக்காக செய்கிறீங்க, அதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிற ரீசன் எனக்கு தெரியவே கிடையாது. அந்த மாதிரி நபர்களை வந்து நான் அதை வந்து கண்டுக்கவே மாட்டேன். இது வந்து என்னோட இயல்பான ஒரு குணம் தான். இருந்தாலும் அதை எதுக்கு கண்டுக்காமல் போகணும்? அந்த அந்த மாதிரி நபர்களை வந்து நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. அந்த மாதிரி நபர்களை முகத்தையாவது பார்க்கணும். அதாவது தான் யாரு அப்படிங்கிறதுக்கு அறிமுகமே படுத்தாமல் மற்றவங்களை விமர்சனம் செய்கிறதுக்கு உண்டான ரீசன் புரிய மாட்டேங்குது எனக்கு. வர்றான், ஒரு தப்பான ஒரு கமெண்ட்டை போட்டுறான். ஒரு ஒரு நாங்கள் ஏதாவது ஒரு சாங் பண்ணால் கூட, இந்த பாரு பல்ல பாரு, பல்லு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்ற, பல்லு அப்படித்தான் இருக்கும், நீ பாரு, சப்போஸ் உனக்கு பல்லு பார்க்க விருப்பம் இல்லைன்னா போய் சாவு, தூக்குல தொங்கு. மற்றவங்களை எதுக்கு நீ விமர்சனம் செய்கிற? சேனல் எவ்வளவோ இருக்குது, எவ்வளோ ப்ரோக்ராம் இருக்குது, எவ்வளோ அதாவது நீங்கள் ரசிக்கக்கூடிய அளவுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த பக்கம் போயேன். இது ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில், அதுவும் என்னோடய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து மற்றவங்களோட கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த தையல் தொழிலை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு அவங்க முன்னேறதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு தூண்டுகோலாக இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டு என்னால் முடிஞ்ச இந்த தையல் தொழிலை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது விதமாக அதை எந்த மாதிரிலாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். சாதாரண ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோன்னா அவங்கள வந்து சீரியஸாகவே கொண்டு போகாமல் ஒரு சில நேரம் அவங்களுக்கு நகைச்சுவையாக, அதாவது நாங்கள் வந்து ஒரு நகைச்சுவை ஒரு காமெடி பண்ணுறோம்னா அதையும் கிண்டல் பண்ணுறது. சில நேரம் ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது ஒரு சாங் பண்ணோம்னா அதையும் கிண்டல் பண்ணுறது. அதாவது கிண்டல் பண்ணுறது மட்டும் கிடையாது, கிண்டல் பண்ணுறது வந்து மற்றவங்க மனசை காயப்படுத்தாமல் சிரிப்பு வரணும். இப்போ நான் வந்து ஒருத்தவங்களை கேலி பண்ணுறேன், ஒரு விமர்சனம் செய்கிறேன் அப்படின்னா, அதாவது நகைச்சுவையாக ஒரு விமர்சனம் செய்கிறேன்னா அவங்க வந்து சிரிக்கணும், எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க சிரிக்கணும். அப்போ தான் அது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு நகைச்சுவை அந்த இடத்துல இருக்கும். அதை விட்டுட்டு அவங்க மனசு புண்படுற மாதிரி, மனசு காயப்படுற மாதிரி, அழுகிற மாதிரி, அதாவது அவங்க வந்து எந்த மாதிரி சூழ்நிலை போவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ என்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னையும் சரி ராணியும் சரி, எங்களை யாராவது இந்த மாதிரி தவறான ஒரு கமெண்ட் போடும்போது அவங்கள வந்து நாங்கள் கண்டுக்கிறதே கிடையாது. என்ன பண்ணுவோம்னா மெனக்கெட்டு எங்களுக்காக ரிஸ்க் எடுத்து உட்காந்து கமெண்ட் போட்டுட்ருக்கேன், உன்னை எதுக்கு சும்மா விடணும், இந்த இடத்துல உனக்கு ஒரு லைக்கு போ, சந்தோஷமாக போய் சாவு அப்படின்ற மாதிரி நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. அதை வந்து ஆள் மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கிட்டு நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே புழுங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்குறேன். அப்போது எனக்கு எங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில கமெண்ட் வரும்போது மற்றவங்களாம் எவ்வளோ வேதனைப்படுவாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் அதெல்லாம் கவலைப்படுறதில்ல, ஆனால் மற்றவங்களுக்காக சொல்கிற விஷயமும் கூட. ரெண்டாவது, எங்களுக்கும் வர்ற ஒரு சில கமெண்ட் வருது இல்லையா, அந்த மாதிரி நாய்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. போகிற போக்கில் ஏதாவது சொல்லிட்டு போகலாமே அப்படின்ட்டு. இருந்தாலும் இந்த டைம் வேஸ்ட்டு தான், இருந்தாலும் இந்த டைம் வேஸ்ட்டு தான், அதை பற்றி பிரச்சனை இல்லை. தனக்கு விலாசம் இல்லாத ஒரு நபர் ஒரு விலாசம் இருக்கக்கூடிய ஒரு நபரை கேள்வி பண்ணுறதுக்குண்டான தகுதிகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்களாக தான் முடிவு பண்ணிக்கணும். அதாவது மற்றவங்களை தவறாக விமர்சனம் செய்யக்கூடியவங்கள சொல்கிறேன். இந்த மாதிரி சேனலை பார்ப்பீங்களே, இப்போ நான் பேசுகிறது பார்ப்பீங்களே, இதுலேயும் போடு, தைரியம் இருந்தால் போடு, உன்னோட முகத்தை தெரியப்படுத்து, உன்னோட முகத்தை காமி, நீ உன்னோட விலாசத்தை காமி. எதுவுமே இல்லாமல் அதாவது நீ அதாவது உனக்கு என்ன பேர் வைக்கிறது? ம் நான் நான் ஏதாவது பதிலுக்கு பேசுனேன்னா அது வந்து நாகரிகமாக இருக்காது. ஏன்னா என்னை என்னோட சார்ந்தவங்க பூராமே என்னோட சகோதரிகள் தான் நிறைய இருக்கிறாங்க. சகோதரிகள் மட்டும் கிடையாது, குறிப்பாக பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தவறான வார்த்தைகளோ இல்லை தவறான விஷயங்களை எதுவுமே முன்னிறுத்தக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன்ற மாதிரி காரணம் கிடையாது. அதாவது இந்த மாதிரி நபர்களை திரும்ப நான் சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதுக்குண்டான நடவடிக்கை வந்து வேற மாதிரி இருக்கும், ரொம்ப வேற மாதிரி இருக்கும். அதை வந்து ரொம்ப உதாசீனப்படுத்திட்டு எல்லாரும் பேசுறதுன்னு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா தன் வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு போய் என்னால் எவ்வளோ கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்க்கறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிற என்னை என்னை கேள்வி பண்ணுறேன்னா, என்னையும் சரி, என்னை சார்ந்தவங்க, என்னோட ராணியாக இருந்தாலும் சரி, யார் எங்களை சார்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, மற்றவங்களை மற்ற ஒரு சேனலில் உள்ளவங்கள இருந்தாலும் சரி, யாரையுமே எதுக்காக கேள்வி பண்ணுறீங்க, எதுக்காக மற்ற விஷயங்களை வந்து விமர்சனம் செய்கிறீங்க? அதுக்கு என்ன உங்களுக்கு, அதாவது அதில் எதுவுமே கிடைக்கிறது இல்லை. ஏதாவது கிடைச்சா சரி, அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பத்து ரூபாய் கிடைக்குதுன்னா அதுவாக சந்தோஷப்படுவேன். எதுவுமே கிடையாது. என்ன ஒரு விஷயம் அதில் உங்களுக்கு ஒரு மனசு சந்தோஷம் இருக்கா? மற்றவங்களை காயப்படுத்துறதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கா? அதுதான் எனக்கு புரியவே இல்லை. இதை நான் என்ன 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 சொல்கிறேன்னா, பெண்களுக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம், இப்போ எனக்காக சொல்லலை, பெண்களுக்கு வந்து மற்றவங்க வந்து தன்னோட உடலை கேலி பண்ணுறது பிடிக்காத ஒரு விஷயம். ஏன்னா அவங்க தன்னோட அழகை அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வந்து அதிகம் எடுக்கிறது கிடையாது. அவங்களோட அழகு அதில் இல்லை. குழந்தை பருவத்தில் குழந்தைகளாகவே இருந்துடுறாங்க. ம் தாய் தகப்பனுக்கு ஒரு பிள்ளையாக இருந்துடுறாங்க. ரெண்டாவது, ஒரு கணவனுக்கு நல்ல மனைவியாக இருந்து தன்னோட அழகை வெளிப்படுத்துக்கிறாங்க. அதுக்கடுத்து தன் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் அவங்க தன்னோட அழகை வெளிப்படுத்திக்கிறாங்க. அதுதான் அழகு. உடம்புல இருக்கிற வெளித்தோற்றத்துக்கு தெரியக்கூடிய அழகுல வந்து நிரந்தரம் கிடையாது. நிரந்தரம் இல்லாத ஒரு அழகுங்கிறது நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு அஞ்சு வருஷம் தள்ளி தள்ளி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தள்ளி தள்ளி ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முகரக்கட்டையோட லட்சணம் தெரிஞ்சு போயிடும். நிரந்தரமாக இருக்காது. எவ்வளோ நாள் தக்க வைக்க முடியும்? ஆ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு ஃபோட்டோ எடுத்து எடுத்து வச்சு பாரு, ம் அந்த மாற்றங்கள் தெரியும். அது இயற்கை சார்ந்த ஒரு விஷயம். அதெல்லாம் மறுக்க முடியாது, தவிர்க்கவும் முடியாது. கடந்து தான் போய் ஆகணும். ஒரு சில காலகட்டத்தில் நீயும் அப்படி தான் கடந்து வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் மற்றவங்களை விமர்சனம் செய்கிறது தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் தண்டிக்க போகிறது கிடையாது. நான் தண்டிக்க போகிறது இல்லை. மற்றவங்களும் உங்களை தண்டித்தாலும் அதுக்குண்டான சரியான ஒரு தண்டனை உங்களுக்கு அது கிடையாது. அந்த தண்டனை எப்போ கிடைக்குமா கிடைக்கும்? எப்போ தெரியுமா கிடைக்கும்? அதெல்லாம் வந்து பாவங்கள் தலையில் செமக்க செமக்க தலையில் வெயிட் ஏறிக்கிட்டே போகும். அப்போது ஏதோ ஒரு காலகட்டத்தில் பெரிய இழப்புக்கு உள்ளாவீங்க.
பெரிய இழப்புனா எவ்வளோ கோடி கோடியாக பணம் இருந்தாலும் தனக்குன்னு ஒரு குறை இருக்கும். அப்போ அதை தீர்க்க முடியாத அளவுக்கு பேயா அலைவீங்க. அதுக்குண்டான ரீசன் என்ன தெரியுமா? பெண்களை உதாசீனப்படுத்துறதும், பெண்களை இழிவுபடுத்துறதும், பெண்களை அவமரியாதைப்படுத்துறதும், பெண்களை மதிக்காமல் இருக்கிறவங்களும், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும். குறிப்பாக குடிகாரனுக்கு அதிகமாக நான் சொல்கிறேன், குடிச்சிட்டு தன் குடும்பத்தை சீரழிக்கக்கூடிய எந்த ஒரு ஆணாக இருக்கட்டும், சாகும்போது நரகம்தான் தெரியுமா? அதாவது தன்னை சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காக குடிக்கிறான், தன் குடும்ப தெருவில் நிற்கிறத மறந்துடுறான். இதில் வேற மற்றவங்கள ரொம்ப கேலி செய்கிறது. த கேலி செய்கிறோங்கிற ஒரு விஷயமே அவனுக்கு வந்து சுயநிலை சுய சுயநினைவே இல்லை. அந்த மாதிரி நபர்களை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியல. ஆனால் தன் பாவத்தை வந்து ஒன்றொன்னா எடுத்து எடுத்து தலையில் வச்சுக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை இல்லையா? அதனால் பெண்கள் வந்து தன்னோட வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டமும் தன்னோட அழகை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான விளக்கத்தை நான் சொல்லிட்டேன். குழந்தை பருவம், அப்புறம் திருமண பருவத்தில் ஒரு த மனைவியாகவும் பிள்ளைகளுக்கு நல்ல தாயாகவும் இருந்து கடைசி காலகட்டம் வரையும் தன்னோட குடும்பத்தார்கள் குடும்பத்தார்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கப்பட்டு தன்னோட அழகுக்கு பெரும்பளவு முக்கியத்துவம் கொடுக்காம வாழக்கூடியவங்க. அவங்கள எந்த காலகட்டத்தில் நீ கேலி செஞ்சாலும் உன்னை பெற்றவங்க ஒரு பெண் தானே, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது, அதில் எதுவும் மாற்றம் கிடையாதுல்ல. உனக்குன்னு ஒரு தாய் இருப்பாங்க, உனக்குன்னு ஒரு தங்கச்சியோ அக்காவோ இருப்பாங்க, உனக்குன்னு ஒரு மனைவி இருப்பாங்க, பிள்ளைகளும் இருப்பாங்க. அவங்கள வந்து இதில் இணைக்க நான் விரும்பலை. ஏன்னா அப்புறம் உனக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும் இல்லையா? நீ ஏதோ ஒரு கமெண்ட் போட்டுட்டு போயிடுற, அதை மற்றவங்க மனசை வந்து காயப்படுத்துது. அதை காயப்படுத்தும் போது நான் அதுக்கு ஆறுதல் சொல்லிடுறேன், அது இவெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உதா அதை வந்து ஆறுதல் படுத்திடுறேன். இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். பெண்களை அதிகம் மதிக்கத்தக்கவங்க மட்டும்தான் வரலாற்றில் நல்ல ஒரு சாதனை படைச்சிருக்கிறாங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போயிருக்கிறாங்க. ஒரு விஷயத்தில் முன்னோக்கி நிற்கிறாங்கன்னா அவங்க பெண்களை வந்து இழிவுபடுத்தாதவங்களா தான் இருப்பாங்க. பெண்களை அவமரியாதைப்படுத்துகிற எவனும் நல்லா வாழ்ந்தது சரித்திரமே கிடையாது. தன்னோட வாழ்க்கையில் பெரும் தோல்வி தான் இருக்கும். இதுதான் உண்மை. பெண்களுக்கு அதிகமாக நான் சப்போர்ட் பண்ணுறேங்கிற மாதிரி கிடையாது, அதுதான் உண்மை. இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ உனக்கு ரத்தம் நல்லா துடிப்பாக இருக்கிறதுனால பேசுவேன், ஒரு கமெண்ட் போட்டுட்டு போகும்போது அதை எவ்வளோ பேர் லைக் பண்ணுறாங்க, அது ஒரு சந்தோஷம். போ, வேற வேற சேனலுக்கு போ, நிறைய ப்ரோக்ராம் இருக்குது, தேவையில்லாத ப்ரோக்ராம் நிறைய இருக்குது, அங்கே போய் உட்காந்து பாரு, அங்கே போய் விமர்சனம் செய்ய, உனக்கு பதில் நிறையா கொடுப்பாங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இங்கே வராத, இது அதுக்குண்டான இடமே கிடையாது.
அதுக்குண்டான தகுதிகளும் உனக்கு கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், திரும்பவும் எனக்கு ஏதாவது தப்பான க தவறான கமெண்ட் எது வந்துச்சுன்னா உனக்கெல்லாம் நான் சொல்கிற விஷயம், உன்னை சார்ந்தவங்க யாராவது கஷ்டப்படக்கூடியவங்க, தன் வாழ்க்கையில் தனிச்சு விடக்கூடியவங்க, தனிச்சு விடப்பட்டவங்க, இனிமேல் நம்ம வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன் உயிரை மாச்சிக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது தவிக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி நபர்கள் உன் கண்ணில் பட்டு அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக நின்று அவங்கள சப்போர்ட் பண்ணி அவங்கள வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் அவங்கள வாழணுங்கிற அளவுக்கு முன்னேற்றத்துக்கு நீ கொண்டு போகிறதுக்குண்டான தகுதிகள் உனக்கு இருந்துச்சுன்னா என்னோட சேனலில் நீ கமெண்ட் பண்ணலாம், ரைட்டா? அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் எந்த ஒரு தகுதியுமே இல்லாமல், ஒரு முகமே தெரியாத நீ, ஒரு விலாசம் இல்லாத நீ என்னை விமர்சனம் செய்கிறதுக்கும் என் கூட இருக்கிறவங்களை விமர்சனம் செய்கிறதுக்கும் தகுதி இல்லாத ஒரு நபர். என்னோட வா வாயில் வந்து நிறைய வார்த்தைகள் வித்தியாசமாக வர்றது வந்து வந்துடும் வந்துடும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா மனிதர்கள் வந்து கோவப்படக்கூடியவங்க எல்லாருக்கும் கோவம் வரும், எனக்கும் கோவம் வரும். அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து உங்களை கண்டிக்கிறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ கிடையாது. ஆனால் தவறான விமர்சனங்கள், தவறான கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா அதாவது பின் விளைவுகள் நிறையா சந்திக்க வேண்டியது இருக்கும். சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன். அதாவது இந்த வழியில் Tailor Bro அப்படிங்கிற ஒரு சேனலில், யூடியூப் சேனலாக இருக்கட்டும், Instagram இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எதுவாக அந்த டெய்லர் ப்ரோன்னு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துலையும் தவறான விமர்சனங்களை கொண்டாந்து முன்னிறுத்துனா செருப்படி மட்டும் கிடைக்காது. செருப்படி நான் கொடுக்க மாட்டேன். அதாவது எதிர்பாராத பல விஷயங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதாவது சட்ட ரீதியாக சொல்கிறேன், நான் சட்ட ரீதியாக சொல்கிறேன். நான் வந்து அந்த இடத்துல நிற்க மாட்டேன், நீ தான் போய் நிற்ப. புரியுதா? அதாவது உன்னால் முடிஞ்சால் உன்னை சார்ந்தவங்களோ இல்லை உனக்கு தெரியாதவங்களோ இல்லை யாராவது உங்ககிட்ட உதவின்னு வந்து கேட்குறவங்களுக்கோ ஏதாவது ஒரு உதவி செய்ய. பணம் கொடுத்து உதவி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நல்ல ஆலோசனை சொன்னாலே போதும். மனசு உடஞ்சி நிற்கிறவங்களுக்கு போய் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை பண்ணு, அந்த இடத்துல நீ ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியும். பணத்தை கொண்டு அப்படியே கட்டு கட்டாக கொடுக்குற மனுஷன் கிடையாது. அது பெரிய தர்மமோ பெரிய புண்ணியமோ சம்பாதிக்க முடியாது. ஒருத்தவங்க மனசை ஆழமாக நொந்து போயிருக்கிற நேரத்தில் போய் ரெண்டு வார்த்தைகளை ஆறுதலாக சொல்லி அவங்க மனசை அந்த ஒரு துயரத்துலேருந்து மீட்டு அடுத்த கட்டத்தில் கொண்டு போய் நிப்பாட்டுறோம்ல, அதில் இருக்க சந்தோஷம். அவங்களையும் சந்தோஷப்படுத்தணும், நாமளும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய நம்பிக்கை துரோகமும் ஏமாற்றமும் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு பல டைம் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு நடந்ததுனால நான் அதை சொல்கிறேன், அதை அனுபவிச்சதுனால நான் சொல்கிறேன். அதில் கடந்து போகிற காலகட்டங்களை ஒவ்வொரு நிமிஷமும் நான் அனுபவிச்சிருக்கிறேன். எவ்வளோ வேதனைகள் இருக்கும், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளோ நஷ்டம், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ணுறேன். ஆனால் என்னோடய லட்சியத்தில் நான் ஒரு நாள் பின்வாங்கினது கிடையாது. என்னோடய வாழ்க்கையில் எனக்குன்னு குறிப்பிட்ட இந்த காலகட்டத்துக்குள்ளே ஏதாவது ஒரு சாதனை செய்யணும். ஏன்னா நான் வாழ்க்கையில் ரொம்ப அடிப்பட்ட அடிப்பட்ட வறுமை கோட்டிலேருந்து நான் வந்தவன் அப்படின்னு சொல்லும்போது மற்றவங்களோட கஷ்டங்கள் எனக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களையும் நான் பார்க்கும்போது அவங்கள போய் ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கணும் அவசியம் கிடையாது. முகத்தை பார்த்து கண்டுபிடிக்க முடியும், அவங்களோட சூழலை பார்த்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நம்ம அதில் அனுபவித்து மீண்டு வந்ததுனால. அந்த சாப்பாட்டுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் மற்றவங்க சாப்பாட்டுக்கு இல்லாத நேரம் அவங்களோட பசியோட அருமை தெரியும். உங்களை மாதிரி முட்டாள்களுக்கு அது தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்பும் கிடையாது, தெரியறதுக்கு உண்டான தகுதிகளும் உங்கள்கிட்ட இல்லை. அதனால் மற்றவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. என்னோட லட்சியத்தில் நான் வந்து எந்த அளவுக்கு உறுதி உறுதி எடுத்து நான் போயிட்டுருக்கிறேன்னா, பல பிரச்சனைகளையும் தோளில் இருந்தால் கூட அதை சுமந்துக்கிட்டு மற்றவங்களோட வாழ்க்கையில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு உதவி. உதவின்னா இப்போ நான் டெய்லரிங் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறேன்னா அவங்க கற்றுக்குறாங்க, நான் சொல்லி கொடுக்குறேங்கிறது அர்த்தமே கிடையாது. அப்படி நான் சொன்னேன்னா நான் பைத்தியக்காரன் அப்படி கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குது. எல்லா ஆண்களை விட பெண்களுக்கு அதிக திறமை இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த தையல் தொழிலை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னா ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளை கொண்டு வர்றதுக்கு உண்டான தூண்டுகோலை யாருமே இல்லை. எல்லாரையும் அடிமைப்படுத்தி வீட்டில் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான வழிகள் கொடுக்காம அப்படியே அவங்கள அடக்கி வச்சிடுறாங்க. நிறையா இடத்துல அப்படித்தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இந்த ஒரு சோசியல் மீடியா மூலமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தையல் தொழிலை சொல்லிக் கொடுத்து எவ்வளோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக நான் சொல்லிக் கொடுத்து அவங்களோட திறம் அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு தூண்டுகோல், அதை லைட்டாக தட்டி எழுப்பிட்டோன்னா அவங்க அதுலேருந்து எந்திரிச்சு வந்துடுறாங்க. வந்து அந்த தொழிலை கற்றுக்கிட்டு அதில் ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சு தன்னை சொந்தம் ஒரு கடை வச்சு ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுத்து சம்பாரித்து தன் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு படிப்பு செலவு பார்த்துட்டு மருத்துவ செலவு பார்த்துட்டு தன் குடும்பம் சரியாக நடக்கிறதுக்கு உண்டான வழிகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தன் புருஷன் சரியில்லைன்னா கூட ஒரு குடிகார நாயாக இருந்தாலும் சரி அவன் தூக்கி தூரம் போட்டுட்டு என்னோடய வாழ்க்கை என்னோடய குடும்பம் இதெல்லாம் நான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரே முடிவில் ஒரு வைராக்கியத்தை மால் மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கிட்டு நடக்கிற அந்த பெண் சாதனையாளர்களெல்லாம் நீ வந்து இவ்வளோ மட்டமான ஒரு கமெண்டை போட்டுட்டு போறேன்னா நீ எவ்வளோ கேவலமானவனா இருப்ப. ஆ அதாவது பெண்கள், அதாவது எல்லாருமே பொதுவாகவே நான் சொல்கிறேன், எந்த பெண்களும் கேலி உருவை கேலி செய்யாதீங்க. அது வந்து இருக்கிறதுலே மோசமான ஒரு பா பாவம். ஒன்றுமே இல்லை. இப்போ நான் வந்து இந்த டெய்லரிங் தொழில் பார்க்குறேன். இப்போது முப்பத்தஞ்சு வருஷமாக எனக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்துலேருந்து நான் தான் அளவு எடுக்கிறேன்.
எத்தனாயிரம் பேருக்கு நான் அளவெடுத்திருப்பேன், எவ்வளோ பேருக்கு நான் அளவெடுத்திருப்பேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு உடல் அமைப்பு பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்கள யாருமே மனசு புண்படும்படி அளவுக்கு நடந்துக்கிட்ட மாதிரி என்னோட செய்கை இருக்கவே இருக்காது. இப்போ ஒருத்தவங்க இந்த இந்த கடைக்கு போய் அவங்ககிட்ட சட்டை தைக்கணும் அப்படின்னா தன்னோட பெண்ணை அந்த கடையில் போய் அளவு கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கண்ணியத்தோடு தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அப்போ அந்த இடத்துல இருக்கிற என்னைய நீ வந்து விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு உனக்கு தகுதி இருக்காங்கிறத யோசனை பண்ணிக்கோ. ரைட்டா? முட்டாள், உன்னை தான் சொல்கிறேன். எங்களுக்கு தவறான கமெண்ட் போட்டவங்களை தான் சொல்கிறேன். பல்ல காட்டாத, ஒவ்வொரு பல்ல காட்டாத, பல்லு ரொம்ப ஏற்றிக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்னது இன்னொன்று கூட சொன்னாங்களே நிறைய, அதாவது எதையும் சொல்ல நான் விரும்பலை. அந்த மாதிரி கமெண்டெல்லாம் சொல்லி கஷ்டப்படுத்த விரும்பல, மேலாட்டமாக சொல்கிறேன். இதெல்லாம் வந்து செய்யக்கூடாத வேலைகளை செய்யாதீங்க, அதுக்குண்டான தண்டனைகளை அனுபவிக்காதீங்க. சந்தோஷமாக இருங்க. மற்றவங்களை முடிஞ்சால் சந்தோஷப்படுத்துங்க, இல்லைன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, இல்லைன்னா அவங்களுக்கு உபத்திரம் பண்ணாமல் இருங்க. அதுவே அவங்களுக்கு பெரிய உதவி இல்லையா? இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு நல்ல விதமாக யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயங்களை சொல்லி அவங்கள வந்து வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக யாருமே இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சில நபர்கள் வந்து வழித்தடம் புரண்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்கள் வந்து இதை கேட்கும்போது, ஓ நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு நினச்சி நீங்கள் உணர்ந்தாலே அதுவே போதும் நான் நினைக்கிறேன். உட்காந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு சாரி அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரி நம்ம ஏதோ அன்னைக்கு போட்டுட்டோம், அவங்களுக்கு இனிமேல் போடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்துட்டாலே ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவே பெரிய சந்தோஷம் தான். மற்றவங்களையும் அதை, எங்களுக்கு மட்டும் கிடையாது, மற்றவங்களையும் அந்த மாதிரி உருவகலிக்கல் செய்யக்கூடாது. அது இருக்கிறதுலே மோசமான ஒரு தவறான செயல். அதனால் உண்டான பலன் வந்து மோசமான விளைவுகள், அந்த மோசமான பாவங்களை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள். தனக்கு மட்டும் அந்த பாவம் கிடையாது, தன் குடும்பத்தை சார்ந்த அடுத்த ஜென்ரேஷனில் வளரக்கூடிய பிள்ளைகளுக்கும் சேர்ந்து வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், யாரையும் கேலி பண்ணாதீங்க, அதை அதுக்குண்டான தண்டனையும் அனுபவிக்காதீங்க. ஏன்னா திரும்பவும் நான் சொல்கிறேன், பெண்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் தனித்து வாழக்கூடிய அளவுக்கு தனக்குன்னு ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு எந்த அளவுக்கு முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள் வருது. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஒருத்தன் பிரச்சனைன்றான், உடனே தண்ணி அடிச்சு போய் படுத்துடுறான். சரக்கு வாங்கடா மச்சான், அர்றா மச்சான் அப்படின்னு தண்ணி அடிச்சுட்டு போய் நாய் எங்கிட்ட ரோட்டில் படுத்து கிடக்கு, எங்கிட்ட வார்களில் காவாயில் போய் கீழே கிடக்கு. நாய் அன்னைக்கு பூரா வார்களில் ஈ மூச்சு தான் கிடக்கு. ஆனால் ஒரு பெண் அந்த மாதிரி சூழலில் போகிறது கிடையாது. தனக்கு பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், அதை எப்படி அதை கடந்து போகலாம், அதை மீட்டு எப்படி நம்ம குடும்பத்தை நல்வழியில் நடத்தலாம் அப்படின்ற சிந்தனைகள் நிறையா போகும். ஆனால் அந்த குடிகாரனுக்கு அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி குடிகார நாய்களுக்கெல்லாம் நான் சொல்கிற விஷயங்கள் வந்து கோபமாக தான் இருக்கும், இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. அதாவது குடிச்சிட்டு நிமிஷத்தில் போத்திட்டு போய் படு, உனக்கு அதுதான் கதி, எப்படி தான் இருப்பேன்னு நீ பேசால போ. ஆனால் மற்றவங்களை கஷ்டப்படுத்தாத, குடும்பத்தை நடுத்தருவில் விட்டுறாத, யாரையும் ஏளனமாக பேசாத, மற்றவங்களை விமர்சனம் செய்யாத, மற்றவங்களை காயப்படுத்தாத அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். நான் இன்னும் இன்றைக்கி பேசுறது கொஞ்சம் ஓவராக இருக்கலாம், எப்பயுமே ஓவராக தான் பேசுவேன். ஏன்னா என்னைய தப்பாக கமெண்ட் போடும்போது நான் கண்டுக்க மாட்டேன், எனக்கு தேவை கிடையாது, போடா மயிர் அப்படின்னு போயிட்டே இருப்பேன். ஆனால் பெண்களை குறித்து தவறான விமர்சனம் இந்த மாதிரி கமெண்ட் வந்ததுன்னா சும்மா இருக்க மாட்டேன். புரியுதா? சும்மா இருக்க மாட்டேன்னா சும்மா இருக்க மாட்டேன். அதான் அது குறிப்பாக சொல்கிற விஷயங்கள் அதுதான். அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், ரைட்டா? இனிமேல் வந்து நீங்கள் யாரும் தவறாக விமர்சனம் இது மாதிரி கமெண்ட் போடும்போது ஏன் போட்டீங்க, எதுக்கு போட்டீங்க நான் கேட்க போகிறது கிடையாது. இது வந்து பொதுவான விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். இந்த நேரத்தை நான் வீணடிச்சதாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உனக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ வேலைகள் இருக்குது. எனக்கு ஓய்வில்லாத ஒரு வேலை பார்க்கக்கூடிய என்னைய உட்காந்து உனக்காண்டி நேரத்தை வீணடிக்கிற மாதிரி ஒரு சூழல். ஆனால் இந்த வீணடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக உன்னைய திட்டாமல் என்னோட சகோதரிகளோட முக்கியத்துவத்தை நான் வெளிக்கொண்டு வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன். அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் பெண்களை யாரும் விமர்சனம் செய்யாதீங்க, நான் சும்மா இருக்க மாட்டேன். ரைட்டா? சிரிச்சுக்கிட்டே தான் சொல்கிறேன். முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லைன்னா விலகி நில்லுங்க. ரைட்டா? ஓகே. அடுத்த பதிவில் நீங்கள் எல்லோரும் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய, அதாவது என்னோடய சகோதரிகள் டெய்லரிங் துறையை சார்ந்த நபர்களுக்கு நான் சொல்கிறேன். சகோதரிகள் மட்டும் கிடையாது, நல்ல நண்பர்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நான் சொல்கிறேன். இந்த தையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்னும் நீங்கள் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு எனக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி நபர்களுக்கு இடையில ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்ல வேண்டியது இருக்குங்கனால நான் சொன்னேன். மற்றபடி ஒன்றும் கிடையாது. வாழ்க்கையில் எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம் தான், நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அதை கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நாய்களை மிதிச்சுட்டு போயிடணும். இதெல்லாம் க அதாவது என்ன சொல்ல, இது ஒரு வார்த்தைகள் சொல்ல வாய் வருது, இருந்தாலும் இருக்கட்டும். என்னோட சகோதரிகள் நிறைய பேர் பார்க்குறீங்க, அதனால் இந்த மாதிரி நபர்களை மிதிச்சுட்டு போயிட்டே இருப்போம். நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த நேரத்தை நான் வீணடிச்சிட்டேன்னு நினைக்காதீங்க. ஆனால் என்னோடய சகோதரிகளோட வாழ்க்கை வர வாழ்க்கையை வந்து நல்ல முன்னேற்றத்துக்கு போகணுங்கிறதுக்குண்டான ஒரு விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ விஷயங்கள் சொன்னேன். பெண்கள் எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம், மற்றவங்க உங்களை தவறாக விமர்சனம் செஞ்சாலும் சரி, இழிவுபடுத்தினாலும் சரி, மதிக்கலைனாலும் சரி, உங்களை கேவலப்படுத்தினாலும் சரி, ஒரு நபரோட வந்து இணைச்சி தவறாக பேசினாலும் சரி, கண்டுக்காதீங்க. கண்டுக்கவே கூடாது. ஏன்னா நம்ம வாழ்க்கை நாம தான் வாழ போகிறோம். நம்மளுக்கு தெரியும் எப்படி வாழணுன்ட்டு. நம்ம ஒரு விஷயம் நம்மளோட வாழ்க்கையை வாழ்கிறோம்னா அதுக்கு ஒன்று ஆயிரம் அர்த்தங்கள் நம்மளுக்கு தான் தெரியும். மற்றவங்களுக்கு போய் ஒருத்தனா போய் சொல்லிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ எனக்கு ஆயிரம் விமர்சனம் வருதுன்னா அதுக்கு அதுக்கு போய் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அந்த விமர்சனத்துக்கு நான் பதில் சொல்லலை. என்னோட சகோதரிகளுக்கு வந்து இந்த மாதிரி தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான விளக்கத்தோடு கலந்து தான் நான் சொல்கிறேன். ஒரு பூஸ்ட் மாதிரி தான். அதனால் இந்த மாதிரி நபர்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் நிறைய வருவாங்க. அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க, தூக்கி போட்டு போடான்னு போய்கிட்டே இருங்க. நம்ம வாழ்க்கையில் சாதிக்க வந்திருக்கோம். நம்மளோட வாழ்க்கை அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம சாதிக்கணும் இல்லையா? வரும்போது ஒரு ஒட்டு துணி கொண்டு வர முடியும், சும்மா இப்போ எம்டியாக தான் வர்றோம். போகும்போது எல்லாத்தையும் உருவிட்டு விட்டுருவான். இதுதான் வாழ்க்கை. இடப்பட்ட காலகட்டத்தில் நம்மளால் என்ன முடியும்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போகணும். கோடி கோடியாக சொத்து சேர்த்து வைக்கிறான். நான் பழைய நிறைய பேர் சேர்த்து பார்த்துட்டேன். அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு சேர்த்து வைக்கிறான். அதை அழிக்கிறதுக்கு தான் அடுத்த ஜென்ரேஷனில் வர்றான். அதாவது அவன் அடுத்தவன் சோம்பேறி ஆக்குற, தனக்கு வர பிள்ளைகளோ பேரனோ எல்லாத்தையும் சோம்பேறி ஆக்குற. நிறைய பேர் பார்த்துட்டோம்ல, நிறையா பார்த்துருப்பீங்க. அடுத்தடுத்த தலைமுறைக்கு நிறையா சேர்த்து வச்சுட்டு அதில் அவனுக்கு என்னவோ பெருமை. அவன் சாகும்போது கோமணத்தை முதற்கொண்டு உருவி தூக்கி போட்டுட்டு நெத்தியில் இருக்க ஒரு ரூபா காசை தூக்கி போட்டுட்டு போடாட்டு எரிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒருத்தன் திரும்பி பார்க்க மாட்டான். பதினாறு நாளாக முப்பது நாளாக எத்தனை நாள் ப கழித்து அவனை ஞாபகம் வச்சுருப்பாங்க. அவ்வளோதான், தூக்கி ஒரு போட்டால் மாலை போட்டால் முடிஞ்சு போயிட்டே இருக்கு. அடுத்து என்னோட வாழ்க்கையை பார்க்குறேன்னு அவன் போயிடுவான். நீ சேர்த்து வச்சதுக்காண்டி உன்னை வச்சு கோபுரத்தெல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டான். அது அந்த அதனால் உனக்கு எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அதனால் மற்றவங்களை அடித்து பிடுங்கி சம்பாரித்து சேர்த்து வைக்கிற விஷயங்கள் மற்றவங்களோட சாபத்துக்கு தான் ஆளாகும் மாதிரி இருக்கும். அதனால் மற்றவங்களை காயப்படுத்தாமல் சந்தோஷமாக வாழ்கிறதுக்குண்டான வழிகளை பாருங்கள். என்னோடய சேனலில், என்னோடய Tailor Bro சேனலில் Instagram இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, தவறான விமர்சனங்கள் வரவேற்கப்பட மாட்டாது. அதாவது தண்டனைக்குரிய விஷயமா போயிடும். கவனமாக இருந்துக்கோங்க. ஓகேவா? சரி, இன்றைக்கி எல்லாரும் இந்த விஷயத்தை பற்றி கேட்டிருப்பீங்க. அதனால் இதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். உங்கள் மனசில் ஒரு தைரியம் இருக்கணும். இந்த மாதிரி யாரும் பேசுனா ஏதாவது தவறான ஒரு விமர்சனம் இருந்தால் அதை கண்டுக்கிறாமல் உங்களோட லைஃப்பை வந்து இலக்கு, எந்த இலக்கை நோக்கி போகிறீங்களோ அதை நோக்கி போயிட்டே இருங்க அப்படிங்கிறதுக்கு உண்டானது தான் இவ்வளோ விளக்கம் இழுத்து சொல்லியிருக்கேன். எனக்கு இழுக்குன்னா நல்லா இழுத்து விளக்கமாக சொல்லுவேன். அதாவது அதிகம் பேசக்கூடாதுனால லிமிட்டாக பேசியிருக்கிறேன். உங்களோட வாழ்க்கையிலே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், அதை கடந்து போகிறதுக்கு உண்டான வழிகளை பார்த்துக்க. அடுத்த பகுதியில் உங்களுக்கு தேவையான நல்ல இந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி இன்னும் நிறைய நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. நானும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. அதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது. என்னோடய வாழ்க்கை உங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு விஷயம். அந்த ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்கணும்னு நினச்சி பயணிக்கிற எனக்கு உங்களோட சப்போர்ட் இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்கு எனக்கு தேவை. என்னோடய வாழ்க்கையில் முழு அர்ப்பணிப்பும் உங்களுக்காக மட்டும்தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த டெய்லரிங் தொழிலை கற்றுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையை நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இது ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயம். குறைஞ்ச முதலீடு நிறைந்த வருமானம் இதில் மட்டும்தான் இருக்குது. இந்த தொழிலை கைவிட்டுறாதீங்க. நம்மளுக்கு பண வசதிகள் இருந்தாலும் இந்த தொழிலை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களோட மைண்டு ரிலாக்ஸுக்காண்டியே இது உபயோகமாக இருக்கும். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது, நம்மளோட மன ஆறுதலுக்கும் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். ரைட்டா?
ஏழைகள்லேருந்து பணக்காரங்க வரைக்கும் இந்த தையல் தொழில் எல்லாருக்குமே ஒரு சிறந்த நண்பன் தோழியாகவே இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். மற்றபடி இடையில பேசின அந்த விமர்சனங்களை பற்றி உங்களுக்கும் நடந்திருந்தாலும் அதை கண்டுக்காமல் கடந்து போய்கிட்டே இருங்க. சரியா? பாய்.